சாய் பக்தர்களுக்கு வணக்கம். சாய் பக்தர்களாகிய நீங்கள் நம்மளுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு சாய் அப்பாவோட வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாங்கள் போட்ட உடனே நீங்கள் அதை பார்த்து சாய் அப்பாவோட அருளை பெறலாம். என் அன்பு குழந்தையே, இன்ப அதிர்ச்சி உங்களுக்காக காத்திருக்கிறது. சாய் அப்பாவை நம்புங்கள். நம்பிக்கை மட்டும் வைத்திருங்கள். அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி, ஆனந்தம் மேல் ஆனந்தம், ஆனந்தம் அதிசயம் மேல் அதிசயம் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே என் அன்பு பிரியமே, எதற்குமே கவலைப்படாதே, வருத்தப்படாதே, கண்ணீர் சிந்தாதே. விரைவில் உன் எண்ணங்களும் மனதும் நேர்மறைய நிரம்பியதாக மாறப்போகிறது. நான் அதை மாற்றி காண்பிக்கப் போகிறேன். உனக்கு மிக விரைவில் சந்தோஷ செய்தி உன் வாழ்க்கையிலும் உன் காதுகளிலும் எட்டப்போகிறது. அதற்கு ஒரு நொடி தேவையில்லை. ஒரு நொடியில் நான் அனைத்தையும் மாற்றிவிடுவேன். நம்பிக்கை மட்டும் உன் வாழ்க்கையிலும் உன் மனதில் இருக்கும் என்றால் உன் வாழ்க்கை சுபிட்சமாகவும் சொர்க்கமாகவும் மாறிவிடும். என் மேல் முழு நம்பிக்கை வைத்துவிட்டு பின் ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? உன் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. என் சாட்சியாக உன் வாழ்க்கையில் அனைத்துமே நடக்கிறது. நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்வில் வசந்த காலமாக மாறும் நேரம் வந்துவிட்டது. நான் அதை மாற்றி காட்டுவேன். அந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். நம்பிக்கை மட்டும் உன் எண்ணத்தில் இருந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும். இதுவரை நீ எதற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ, எந்த ஒரு விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ, எது நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அனைத்தும் நிறைவேறும். உன் சாய் அப்பா ஆசீர்வாதத்தால் என்னுடைய வாக்கு என்றைக்குமே பொய்யானது இல்லை.
என்னை நம்பியவர்கள் நான் விட்டு கொடுத்ததும் இல்லை, விட்டு விலகினதும் இல்லை. அதனால் எதற்கும் கவலைப்படாதே, வருத்தப்படாதே. உன்னில் நான் ஆனந்தம் என்னும் அழகிய தீபத்தை ஏற்றத்தான் போகிறேன். நீ அதை பார்த்து ஆர்ப்பரிக்கப் போகிறாய். நான் உன் முகத்தை பார்த்து சந்தோஷப்பட போகிறேன். நீ எனக்கு நன்றியும் சொல்லத்தானோ போகிறாய். இது எல்லாம் நடக்கத்தான் போகிறது. நீயும் அதை பார்க்கத்தான் போகிறாய். என் வாக்கின் மீது நம்பிக்கை வை. சாயப்பா இருக்க பயமேன்? நம்பிக்கை மட்டும் உன் மனதில் இருந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாகவே மாறிவிடும். இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயம் மாறினாலும் அல்லது உலகமே மாறினாலும் நான் உன்னை விட்டு எப்பொழுதும் விலக மாட்டேன். நான் உன் அருகிலேயே இருந்து உனக்கு வேண்டியதை கொடுத்து கொண்டே இருப்பேன். நிரந்தரமாக கொடுத்து கொண்டே இருப்பேன். உன்னில் எப்பொழுதும் உன் சாயப்பா நான் இருப்பேன். நீ ஜெயம் பெற்று உன் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி, சகல மேல் சகலம் ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சுகமாகவும் வாழப்போகிறாய். நான் என் மகளை வாழ வைப்பேன். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு மகளே. மகளே கலங்காதே, மகனே கலங்காதே, நான் இருக்கிறேன், பயப்படாதே. உன் வாழ்க்கையில் இதுவரை நீ அனுபவித்த துன்பங்கள், வேதனைகள், போராட்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிட்டது. இனி வரும் நாட்களில் உனக்கு வந்த போராட்டம் மேல் போராட்டம், உனக்கு வந்த மனம் வேதனை போல் மற்றவர்கள் யாராவது அனுபவித்தார்கள் என்றால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். நம்பிக்கையை வளர்த்து கொள்ள அவங்கள் மனதில் நம்பிக்கை மட்டும் மனதில் உள்ளது என்றால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக அல்ல, சுபிட்சமாக மாறிவிடும். இது அப்பாவின் சத்திய வாக்கு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. உன் வாழ்க்கை அழகாக மாறும். இது சாய் அப்பாவின் சத்திய வாக்கு. omsairam. நன்றி, வணக்கம்.